ஆறு லட்சம் மந்திரங்கள் படிச்சிருப்பீங்க இல்லையா? படிச்சிருக்கீங்களா? 12 வகுப்பு படிச்சது இல்லையா? கடவுளுடைய தன்மைகள் 6 தன்மைகள் என்னெல்லாம்? கடவுள் தாமாக இருக்கிறார், கடவுள் துவக்கமும் முடிவும் இல்லாமல் இருக்கிறார். படிச்சது இல்லையா? படிச்சது இல்லையா? சந்தோஷம். அதுல ஒண்ணு வரும், கடவுள் எங்கும் வியாபித்திருக்கிறார். எங்கும், எல்லா இடத்திலும். அப்படின்னா இயேசு கூட உட்கார்ந்துருக்கிறாங்களா? இருக்காங்களா இல்லையா? இருக்காங்களா இல்லையா? அப்ப ஹாப்பியா இருக்கலாமா? அவ்வளவுதான். சரி, இந்த செய்தி இவ்வளவுதான், வேற எதுவுமே இல்லை. நீ சந்தோஷமா இரு. ஏன்னா நான் உங்க கூட இருக்கேன். நான் உங்களோட மகிழ்ச்சியாக இருப்பதற்கான 5 காரணங்களை மட்டும் சொல்றேன். நீ எப்ப மகிழ்ச்சியாக இருக்கணும். நீங்க மகிழ்ச்சியா இல்லைன்னா அது உங்களுக்கு எதிரான பாவம். நான் பதிவு செய்யறேன். நம்ம கடவுளுக்கு எதிரான பாவம், பிறருக்கு எதிரான பாவம், இயற்கைக்கு எதிரான பாவம், சமூகத்திற்கு எதிரான பாவம், சமூகத்தின் இப்படிலாம் பேசுறோம்ல. நீங்க மகிழ்ச்சியா இல்லைன்னா அது உங்களுக்கு எதிரான தீமை, அது உங்களுக்கு எதிரான பாவம், உங்களுக்கு நீங்க வைக்கிற ஆப்பு. அது நீங்க சந்தோஷமா இல்லைன்னா. ஆனா யோசிச்சு பாருங்க, இத்தனை வயது, ஏன்னா 60, 70 வயது, 30 வயது இருக்கிறீங்களா? நீங்க எப்போதும் சந்தோஷமா இருப்பீங்களா? கிடையாது. ஏதாவது ஒரு கவலை, ஏதாவது ஒரு வேதனை, ஏதாவது ஒரு பிரச்சனை உங்களை அழுத்துறதுனால நீங்க சந்தோஷமா இல்லாம இருப்பீங்களா? நீங்க ஆண்டவர் விஷயத்தை பதிவு செய்யறாங்க, நீங்க உங்களுக்கு எதிராக பாவம் செய்றீங்க. நான் 5 காரணங்கள் சொல்றேன் ஏன் நீங்க எப்பவும் சந்தோஷமா இருக்கணும். முதல் காரணம் நான் ஏற்கனவே உங்களுக்கு தெளிவா விளங்கிட்டேன். ஏன்னா என் கூட யார் இருக்கிறார்? இயேசு இருக்கிறார். நீ வெளியே போறீங்க, இந்து சகோதர சகோதரி உங்களை பார்க்கறாங்க, பிற சமயத்தவங்க. நீங்க சந்தோஷமா இல்லைன்னா அவங்கள என்ன வரும்? இவங்க என்னதுக்கு கோயிலுக்கு போறாங்க? அப்ப இவங்க சாமி கிடையாது போல, இந்த சாமி எங்க கூட தொங்கிட்டு இருப்பாரு, சிலுவை கூட தொங்குவார் போல, அப்புறம் என்னதுக்கு அந்த கோயிலுக்கு போகணும்? நான் வேற ஏதாவது சாமியை தேடி போலாமே. இந்த சாமியால எனக்கு சந்தோஷம் தர முடியலன்னா இந்த சாமி என்னத்துக்கு எனக்கு? இதுதான் பதிவு செய்றீங்க. நீ வெளியே போய் கஷ்டத்துல அழும் பொழுது புலம்பும் போது அவங்க பார்ப்பாங்க பாத்தீங்களா? அப்ப என்ன தோணும்னா, அப்ப அவன் சாமி அவங்க கூட இல்ல போல. இது பாவம், உங்களுக்கு எதிரான பாவம். அதனால முதல் விஷயம் நம்மளோட பதிவு செய்யறேன், இயேசு உங்களோட இருக்கிறார், இருப்பார், கடைசி வரை இருப்பார். நீ சாகிற அந்த நொடி வரை இருப்பார். அப்ப முதல் காரணம் நீ ஏன் சந்தோஷமா இருக்கணும் அப்படின்னா இயேசு உங்களோடு இருக்கிறார். முதல் காரணம். இரண்டாவது காரணம், கடவுள் தன்னுடைய படைப்பு தொழில ஒவ்வொரு படைப்பையும் படைத்து விட்டு கடைசி ஒரு வார்த்தை சொன்னார். அவர் ஓய்வுக்கு போறதுக்கு முன்னாடி என்ன வார்த்தை தெரியுமா?
என்ன வார்த்தை? எல்லாத்தையும் படைச்சு முடிச்சுட்டு ஒரு வார்த்தை அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருப்பார். தான் படைத்தது எல்லாவற்றையும் நல்லது என கண்டார். அது தீமையானது எதுவுமே கிடையாது ஆண்டவருடைய படைப்புல. எல்லாமே நல்லது அப்படின்னா நான் நல்லது என்றால் எனக்குள்ள என்ன இருக்குது அர்த்தம்? மகிழ்ச்சி இருக்குது. நான் பிறக்கிற பொழுது எந்த குழந்தையும் ஒரு குழந்தை அழுது அப்படின்னா அது உணர்ச்சி வயப்பட்டு, எதுக்காக? பசிக்குது, வலிக்குது, அவ்வளவுதான். ஆனால் அந்த குழந்தையுடைய இயற்கை தன்மை என்ன தெரியுமா? சந்தோஷம். வயது ஆக ஆக இந்த இயற்கை தன்மை நம்மளுக்கு என்ன ஆயிடுதுன்னா குறைஞ்சிக்கிட்டு போயிட்டே இருக்கு. வேடிக்கையா சொல்லுவாங்க, பார்த்திருக்கீங்களா? ஒரு குழந்தை சிரிக்குது அப்படின்னா என்ன செய்ய மாட்டாங்க? யாரும் குழந்தைகிட்ட போய் ஏன் சிரிக்குதுன்னு கேட்க மாட்டாங்க. குழந்தை அழுதாலே என்ன செய்வாங்க? குழந்தைகிட்ட போய் ஏன் அழுது தேடி போவாங்க. ஏன்னா சிரிப்பு என்பது குழந்தையுடைய நேச்சர், இன்னேட், அடிப்படை தன்மை. ஆனா குழந்தை அழுதுனா இல்ல ஏதோ ஒரு தடையா இருந்து போவோம். ஆனா நம்ம வயதானதுக்கு அப்புறம் நீங்க அழுதுட்டு இருந்தா யாராவது கொண்டு வந்து கேட்பாங்களா? நீங்க ரொம்ப அழுகுறீங்க என்ன நினைச்சிருவாங்க எல்லாரும் இப்பெல்லாம்? அது நேச்சர், அது அழுகிறது இயற்கை. நீங்க ரொம்ப சிரிச்சீங்க என்ன செய்வாங்க? உங்க பக்கத்துல இருந்து என்னடா சிரிச்சிட்டு இருக்காங்க, ஏதோ ஒண்ணு நடந்துச்சு போல. மாறிட்டு நம்ம தன்மை மாறிட்டு தப்பு. நான் ரெண்டாவது காரணம் சொல்றேன், ஏன் சந்தோஷமா இருக்கணும்னா, சந்தோஷம் தான் உங்களுடைய அடிப்படை தன்மை. அது இல்லை நேச்சர், இயற்கையே. ஆண்டவர் சொல்றார், நான் படைக்கிற பொழுது உன்னை மகிழ்ச்சியாக தான் படைச்சேன். நான் உனக்குள்ள வேதனையை தரல, உனக்குள்ள சோகத்தை கொடுக்கல, உனக்குள்ள கவலையை தரல. நீ படைக்கிற பொழுது நான் சந்தோஷத்தை கொடுத்துட்டு ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, ரொம்ப பைபிள் வார்த்தை ரொம்ப அழகா சொல்றது, வானத்து பறவைகளுக்கு நான் இவ்வளவு செய்வேன்னா நான் உனக்கு எவ்வளவு செய்வேன்? நான் அவங்களே இவ்வளவு கண்காணிக்கிறேன் அப்படின்னா உன்னை எப்படி நான் கண்காணிக்காம விடுவேன்? ஆண்டவர் இயற்கையாகவே அந்த சந்தோஷத்தை உங்களுக்குள் வைத்திருக்கிறார். எனவே நீங்க சந்தோஷமா இருக்கணும். இரண்டாவது காரணம். மூன்றாவது காரணம், இன்னைக்கு சந்தோஷத்தை நாம வேற எங்கேயோ தேடிக்கொண்டே இருக்கிறோம். அதுதான் பிரச்சனை. நான் என்னுடைய சிறு வயது பழக்கத்தை யோசிச்சு பார்க்கிறேன்னா, எனக்கு நான் சின்ன பிள்ளையில கடையில், அதாவது எங்க ஊர்ல சின்ன கிராமம், என் கிராமத்துல ஒரு வாய்க்கால் ஓடும். இன்னைக்கு போனா அந்த வாய்க்கால சாக்கடை தான் கடந்து ஓடும். ஆனா அன்னைக்கும் ஓடுச்சு சாக்கடை. ஆனா அந்த வாய்க்கால போய் டை அடிச்சு குளிச்சாலும் எனக்கு சந்தோஷம். ஆனா இன்னைக்கு கால்நடைக்குமே யோசனையா இருக்கு. ஒரு காலத்துல எனக்கு சந்தோஷமா இருந்தது, இன்னைக்கு எனக்கு என்னதான் இல்லை, சந்தோஷமா இல்லை. சிறு வயதுல ஒரு புளிய மரம் உண்டு எங்க ஊர் சைடுல, புளிய மரம். அந்த புளிய அடிச்சு சாப்பிடுவேன், அது சந்தோஷமா இருந்துச்சு. இப்ப பக்கத்துல போறதுக்கு பயமா இருக்கு.
ஒரு காலத்துல எனக்கு எது சந்தோஷம் கொடுத்துச்சோ, இன்னைக்கு எனக்கு சந்தோஷம் தரல அப்படின்னா, சந்தோஷம் பொருட்கள் தருவது அல்ல, சந்தோஷம் நான் உருவாக்குறது, நான் உருவாக்குவது. இன்னைக்கு என் சந்தோஷம் யாரையும் ஒரு நபரை சார்ந்திருக்கிறது. இவங்க என் கூட இருந்தாங்கன்னா எனக்கு சந்தோஷமா இருக்கும். இல்ல. எனக்கு இந்த வேலை கிடைச்சிட்டுனா நான் சந்தோஷமா இருப்பேன். இல்ல. எனக்கு இப்படி நடந்துச்சுன்னா நான் சந்தோஷமா இருப்பேன். இல்ல. எனக்கு இந்த ட்ரெஸ் கிடைச்சிச்சுன்னா நான் சந்தோஷமா இருப்பேன். இல்ல. இது சார்ந்து இருப்பது அது தப்பு, அது இயற்கை கிடையாது. நீங்கள் சார்ந்து இருப்பது அல்ல, இந்த சந்தோஷம் உங்களுக்கு உள்ளே இருக்கிறது. அதனாலதான் ஆண்டவர் சொல்றார், இறையாட்சி அங்கே இங்கே என்று சொல்வார்கள், போகாதீங்க. இறையாட்சி எங்கே இருக்குது? உங்களுக்கு உள்ளே இருக்கிறது. மகிழ்ச்சி என்பது உங்களை சார்ந்தது, நபரை சார்ந்தது அல்ல, வேற பொருட்களை சார்ந்தது அல்ல, வேற ஒரு சூழ்நிலையை சார்ந்தது அல்ல மகிழ்ச்சி. அது உங்களை சார்ந்தது. நீங்க நினைச்சீங்கன்னா நரகத்திற்குள்ள சந்தோஷமா இருக்கும். நீங்க நினைச்சீங்கன்னா மோட்சத்திற்குள்ள எப்படிதான் இருப்பீங்க? எப்படிதான் இருப்பீங்க? எங்க அம்மா வந்து நல்ல உதாரணம். நானே சொன்னேன் உங்களுக்கு முன்னாடி, எங்க அம்மா வந்து நல்ல உதாரணம். எங்க அம்மாவுக்கு எங்க அப்பா பென்ஷன் வருது, மாசம் மாசம் 12,000 வரும். எங்க அண்ணன், எங்க அக்கா, எங்க அப்பா கூடவே இருக்கிறாங்க. அப்படி கவனிப்பாங்க. ஒரு விஷயம் உடனே கூட்டு போயிருவாங்க எங்கேயாவது. அவ்வளவு பத்திரமா, அவ்வளவு ஹாப்பியா. எங்க அண்ணன், அக்கா, நானும் முயற்சி எடுத்தாலும் நான் போன் அடிக்கும் பொழுதெல்லாம் எங்க அம்மா அழகாக செய்வாங்க. அது அவங்களுடைய நேச்சர். எவ்வளவு இருந்தாலும் நீங்க பல வீடுகளை நீங்க ரோட்ல போய் பாருங்க, ரிக்ஷாவில படுத்திருப்பான், 3 வேளை சோறு கிடைக்காது. ஆனா அவங்க எப்படி இருப்பாங்க? ஹாப்பியா இருப்பாங்க. சோ மகிழ்ச்சி என்பது என்னை சார்ந்தது, நபர்களையோ பொருட்களையோ பணத்தையோ சூழ்நிலைகளையோ சார்ந்தது அல்ல. நீங்க மகிழ்ச்சியா இல்லை அப்படின்னா அது உங்க பிரச்சனை. எந்த நேரத்திலும் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக என்ன செய்ய முடியும்? இருக்க முடியும். இது மூன்றாவது காரணம். நான்காவது காரணம், இந்த உலகத்துல எதுவுமே நிலையானது அல்ல. எதுவுமே இப்ப இருட்டுல உட்கார்ந்து இருக்கிறோம், இது நிலையானதுதான். இந்த 2 மணி நேரம் தான், அல்லது 3 மணி நேரம் தான். என்ன செஞ்சிருந்த இருட்டு விடிஞ்சு, அதுதான் தன்மை. காலையில் வெயில் அடிக்கும், அது வெயில் நிலையானதா? கிடையாது. அது என்ன செய்யும்? சாயங்காலம் 6 மணி ஆகிட்டா மறுபடியும் இருட்டு. இதுதான் வாழ்க்கை. வாழ்க்கையுடைய நிதர்சனம் என்ன தெரியுமா? இந்த உலகத்துல எதுவும் நிலையானது அல்ல. இப்ப வாழ்க்கையில பிரச்சனை இருக்கு, இப்ப எனக்கு நல்ல முடி இருக்குது, இன்னும் கொஞ்ச நாள் தான், இன்னும் கொஞ்ச நாள் தான் நம்ம தலைவர் மாதிரி இழுத்துட்டு போயிரு.
நிலையானது கிடையாது. நீங்க பல பேர் நினைச்சிட்டு இருப்பீங்கன்னா, நான் அழகா இருந்தா நல்லா இருக்கும், வெள்ளை வெள்ளை இருந்தா நல்லா இருக்கும். அந்த வெள்ளை கிடையாது, நிலையான என்ன செஞ்சு கொஞ்ச நாள்ல சுருங்கி போயிடும். இந்த இருக்கிறாங்கல்ல, என்னோட கேட்டா தெரியும், வாலிப வயசுல அவ்வளவு ஜாலியா இருப்போம், இந்த பாட்டியெல்லாம் இப்போ ஒண்ணு இல்லாம போச்சு. எதுவுமே நிரந்தரம் கிடையாது லைஃப்ல. அது போலதான் வாழ்க்கையில வரக்கூடிய துன்பம், வேதனை. ஏன்னா ரொம்ப அழகா பைபிள் சொல்கிறது, ரொம்ப அழகா, நீ கவலைப்படாதே, ஏனென்றால் கடவுள் உன் மீது கவலை கொண்டிருக்கிறார். நீ கவலைப்படாதே, ஏனென்றால் அவரே உன் மீது கவலை கொண்டிருக்கிறார். அப்படின்னா என் வாழ்க்கையில எதுவுமே நிரந்தரம் இல்லை அப்படின்னா, இன்னைக்கு நோயோட இருந்துட்டு ஐயோ எனக்கு இவ்வளவு நோய் இருக்குது, கவலைப்படாதீங்க, இது மாறிடும். எனக்கு இவ்வளவு பிரச்சனை இருக்குது, கவலைப்படாதீங்க, இது மாறிடும். ஐயோ எனக்கு இப்படி குழந்தை இல்லையே, கவலைப்படாதீங்க, இது மாறிடும். வீட்டுல சமாதானம் இல்லாம இருக்குது, இது மாறிடும். இந்த உலகத்துல எதுவும் நிரந்தரம் இல்லை. அது போல எச்சரிக்கை செய்யற. இப்ப வசதி வாய்ப்போட அப்படி டாம் இருக்கிறீங்களா, இது என்ன செஞ்சிடும், மாறி போயிடும். இந்த உலகத்துல எதுவுமே நிரந்தரம் கிடையாது. எப்பொழுதும் மகிழ்ச்சியா இருக்கிற சூழ்நிலையை பாருங்க. இது நான்காவது காரணம். ஐந்தாவது காரணம், இன்றைக்கு இந்த நொடியில வாழ பழகும். இப்ப பல பேர் நீங்க நான் சொல்றது கவனிச்சுட்டு இருக்கீங்கன்னு தெரியும். ஆனா ஒரு சில ஆத்மாக்கள் இங்க உட்கார்ந்துக்கிட்டே சிந்தனை எங்க இருக்கும், அப்படி குதிச்சு நாளை காலை கறி குழம்பு எப்படி வைக்கலாம், மத்தியானம் எப்படி வைக்கலாம், இல்லைன்னா இந்த சிந்தனை எங்க போயிருக்கும், நேரத்துக்கு போயிருக்கும். ஐயோ நேரத்துக்கு போய் நடந்துச்சு. ஆனா இருக்கிறது எங்க, இன்னைக்கு நைட்டு 12 மணிக்கு 12 இருந்துச்சு உட்கார்ந்துட்டு இருக்கீங்க. ஆனா மனசு எங்க போயிட்டு இருக்கோம், நேற்று சாயங்காலம் வந்து போகும், இல்லைன்னா நாளைக்கு காலையிலுக்கு போகும். இதுதான் பிரச்சனை. நீங்க சந்தோஷமா இல்லாம இருக்கிறதுக்கு காரணம் இதுதான். நீங்க யாரும் எப்படி இல்லை, இந்த நொடியில இல்லை, இந்த நிமிஷத்துல இல்லை. எப்ப பார்த்தாலும் பாசிட்டிவ்ஸ்ல இருக்கிறது இல்லைன்னா எப்ப பார்த்தாலும் எதிர்காலத்தில் இருப்பீங்க அப்படின்னா நிச்சயமா நான் சொல்றேன், நம்மளால சந்தோஷமா இருக்கவே முடியாது. ஏன்னா இப்ப பண்ண தப்பா எடுத்துக்கிறாங்க, நல்ல நாள் தப்பா பேசுறாங்க. 12:20 ஆச்சு, 1 மணிக்கு நீங்க உயிரோட இருந்திருப்பீங்க. என்னன்னா நடக்கலாம், பூமி அப்படியே பிளந்ததுன்னு வச்சுக்கோங்க, எல்லாம் உள்ள போயிடும். ஒரு செகண்ட் தான். நம்ம வாழ்க்கை நம்ம கையில கிடையாது. இருக்கிற ஹாப்பியா இருங்க, இந்த நொடியை அனுபவிங்க. இப்ப நான் தான் சொல்லிட்டு இருக்கேன், டப்புனு ஹார்ட் அட்டாக் வந்துட்டு கொட்டுட்டு போயிடும். கதை முடிஞ்சு போச்சு, கதை முடிஞ்சு போச்சு. இந்த நொடியை அனுபவிங்க. இந்த நிமிஷத்துல, இந்த நொடியில நீங்க சந்தோஷமா இருக்கிறதுதான் ஆண்டவருக்கு உகந்தது. ஏனென்றால் இந்த கணக்கை எல்லாம் அவர் தன்னுடைய கரங்களில் வைத்திருக்கிறார்.
இன்னைக்கு யோசிச்சு பாருங்க, எவ்வளவு பிளஸ்ட். இன்னைக்கு எத்தனை பேர் வெளியே தூங்கிட்டு இருக்கிறாங்க, நாம கடவுளை கொண்டாடிட்டு இருக்கிறோம், கடவுளை கொண்டாடிட்டு இருக்கிறோம். இதை விட மிகப்பெரிய ஆசீர்வாதம் யாருக்கு கிடைக்கும்? இந்த 12:30 மணி இந்த இரவு நேரத்துல நான் கடவுளை ஆராதிக்கிறேன், கடவுளை புகழ்கிறேன், இன்னைக்கு நற்கருணையில நான் இயேசுநாதரை எனக்குள்ள வாங்க போகிறேன், இவர் எனக்காக பிறந்தார் அப்படிங்கிறத இவ்வளவு சந்தோஷமா கொண்டாடிட்டு இருக்கிறேன். இந்த வாய்ப்பு யாருக்கு கிடைக்கும்? நான் எவ்வளவு பெஸ்ட், நான் எவ்வளவு ஆசீர்வதிக்கப்பட்டேன். ஆனால் இந்த உணர்வு எல்லாம் இன்றைக்கு நமக்கு இல்லாததுனால இன்னைக்கு சந்தோஷம் இல்லாமல் 5 காரணங்கள் நீ சந்தோஷமா இருக்கணும். முதல் காரணம், இயேசு உங்களோடு இருக்கிறார். இரண்டாவது காரணம் என்னது? மகிழ்ச்சி என்பது பொருளை சார்ந்தது அல்ல, நபர்களை சார்ந்தது, அது உங்களை சார்ந்தது, உங்களை சார்ந்தது. மூன்றாவது விஷயம் சொல்றேன், மகிழ்ச்சியா இருக்கணும். சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க.
சந்தோஷம் என்பது வாழும் இடத்தில் இல்லை, வாழும் விதத்தில்தான் உள்ளது.
பிரசன்ட்ல தான் இருக்குது, பிரசன்ட்ல. இந்த நொடிகளை வாழ்ந்தீங்கன்னா எப்படி இருக்கலாம்? ஹாப்பியா இருக்கலாம். நான்காவது விஷயம் எது? எதுவுமே உலகத்துல நிரந்தரம் கிடையாது, எல்லாமே என்ன செய்யும்? மாறிக்கொண்டே போகும். கடைசி ஒரு விஷயம் கூட பதிவு செய்யறேன். எங்க சென்னையில எங்க குருவானவர்களுக்கு ஒரு நாள் ஒரு சின்ன பயிற்சி கொடுத்தார். என்ன பயிற்சினா, இப்ப உனக்கு இருக்கிற ஆசீர்வாதங்கள் ஒரு 50 எழுதப்பா, உனக்கு இருக்கிற ஆசீர்வாதங்கள் 50. அரை மணி நேரம் டைம் கொடுத்து எழுதி உடனே காட்டணும் வேணா காட்டியிருப்பாங்க நினைக்கிறீங்க. 15 கிலோ கடந்து போக முடியாது. ஆனா உனக்கு இருக்கிற தீமைகள் ஒரு 10 எழுதுன்னு சொல்லி 2 நிமிஷத்துக்கு 30 எழுதி போயிடும். நம்ம பிரச்சனை தெரியுமா? நாம யாரும் எதை பார்க்கறதே இல்லை, நம்மளை சுத்தி இருக்கிற ஆசீர்வாதங்களை கவனிக்கிறதே இல்லை. எது என்கிட்ட இல்லையோ அதை தான் கவனிச்சுக்கிட்டே இருக்கணும் லைஃப்ல. யோசிச்சு பாருங்க, 3 வேளை உணவு சாப்பிட்டேன் நான் நேற்று. இன்னைக்கு உடுத்துவதற்கு நல்ல உடை இருக்குது. ஆனா இது இல்லாம எத்தனை பேர் இருக்கிறாங்க? இந்த உணவு இல்லாம, உடை இல்லாம, நல்ல கார் இல்லாம எத்தனை பேர்? நான் பிளஸ்ட் நிச்சயம். ஆனா இது யாரும் என்ன செய்யறது கிடையாது, நினைச்சு பார்க்கறது இல்லை. எனவே நம்மளால எப்படி இருக்க முடியல, மகிழ்ச்சியா இருக்கவே முடியல. இன்னைக்கு ஆண்டவர் மறுபடியும் பதிவு செய்கிறார், நான் உங்களோட தான் இருக்கிறேன், உன் கூட தான் இருக்கிறேன், உன் பக்கத்துல தான் இருக்கிறேன். அதனால எப்போது எப்படி இரு? மகிழ்ச்சியா இரு. கேட்க செவியுள்ளோர் கேட்கட்டும். ஆமென்.